பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சொல்லிகிட்ருக்கேன், ஒயிட் ஷர்ட் ஒன்று எடுங்க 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 எடுன்னு. ஆனால் வந்து எடுக்கவே இல்லை. அதாவது நாளைக்கு ஃபங்க்ஷன்னா இன்னைக்கு போய் துணி எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி தான் என் புருஷன் அங்கே மூலனூரில் விட்டுட்டு இங்கே வந்து சிவகங்கையில் வந்து வந்து ராம்ராஜில் வந்து ஒயிட் ஷர்ட் எடுக்கிறேன்னு சொல்லி கடைக்குள்ளே போயிருக்காரு. நான் வந்து காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். இந்த மாதிரிலாம் நீங்களே இருக்கீங்களா சொல்லுங்கள். யாராவது அப்படி பண்ணுறீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து வர்றதே தெரியாது. ஆ
வர்றதே தெரியாது.
இருட்டுக்குள்ளே வரோம் நாங்கள். இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
அதுவும் கேட்கல. சர்ப்ரைஸ்.
நம்ம வாட்டுக்கு போவோம். ஏன்னா அம்மா வீடு தெரியும், அந்த ஒரு தைரியத்தில் வந்தோம். ஒன்று இல்லைனா அம்மா வீட்டில் இருப்பாங்க, அங்கே போய் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் வந்தோம். ஏமா
ம்.
பார்த்து போங்க, கல்லு கீது அன்னைக்கு மாதிரி இருக்க போகுது. இது பார்த்து பார்த்து லைட்டெல்லாம் எரியுது, இருக்கிறாங்களாட்டுக்கு.
லைட் எரியுது.
வீடு இருந்தால் லைட் எரியத்தானே செய்யும். கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்களே. நாங்கள் அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணாமல் விடுங்க.
ம்.
அப்படி
இருக்கிறாங்களா? யார் விளையாண்டுருக்காங்களா?
காலிங் பெல் கீது இல்லையா? அந்த
இந்த இருக்கு.
இந்த பக்கம் வா. ஏய்,
லைட் ஆஃப் பண்ணிடுவோம்.
லைட்டு போட்டிருக்காங்க.
வராங்களா?
இன்னொரு காருங்க. இன்னொரு கார் நிற்குதா? ஆமாம், அந்த கார் காணோம். பல்பு இல்லை இல்லை.
பல்பு யாரும் இல்லை.
ஐயோ, ஏதோ லைட் அடிக்கிறாங்க. சீ, நீதானா?
நான் தான் லைட் அடிக்கிறேன்.
இல்லை
உள்ள கேட் லாக் பண்ணியிருந்தாங்க, எப்படி போவ?
இல்லை, அந்த கார் இல்லை. ஃபோன் பண்ணுங்க. இல்லை இல்லை, அந்த கார் இல்லை.
இந்தா. காலையில் பண்ணியிருந்தீல்ல?
கண்ணு கூசுது. லைட் ஆஃப் பண்ணுங்க, கண்ணு கூசுது.
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available. At the tone, please record your
Rama number கூப்பிடு.
உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாட்டுக்கு.
call has been forwarded.
Rama number கூப்பிடு.
ஃபோன் வச்சுட்டு போயிடுச்சோ?
ராம் யோகான்னு போட்டிருக்கும் பாரு. ராம் யோகா சிவகங்கை.
இந்த யோகாராம்.
யோகா ராம் இல்லை, ராம் யோகா சிவகங்கை.
எப்படிங்க? அதை ஆஃப் பண்ணு லூசு.
சரியான பல்ப் வாங்கிட்டோம். ராம் யோகா வீட்டில் அங்கே இல்லை, ராம விளையாட போயிட்டேன். யோகா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் இப்போ அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
டிவி பார்த்துட்டு இருக்கா யோகா.
பாத்துட்டியா?
ஹாய், நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன். ஆ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கேன். ஆ, நல்லா இருக்கேன்.
எனக்கு இருப்பேன் நான்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அப்பா பார்த்து.
10 நாளைக்கு எனக்கு 500 கொடுக்குறேன் எனக்கு.
வாங்கிட்டு வாங்க.
உங்க அப்பா திரும்ப வந்துட்டாங்க மாமா.
ஓகே.
ஓகே.
நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன்.
சும்மா வீடியோ காலி வாங்க.
இல்ல இல்ல, உட்காருங்க. அதனால என்ன, உட்காருங்க.
ஏ, உட்காருங்க உட்காருங்க.
நான் உட்காரேன், உட்காரு, உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க மேடம்?
அம்மா இன்னைக்கு நான் அரைச்சு மாவு கொண்டு வந்து நாங்க அங்கே சாப்பாடு.
ஆனா நீ ஏபிசிடி சொல்லு, ஏபிசிடி சொல்லு.
1 2 3 சொல்லு.
1 2 3யா? சொல்லு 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 மகி.
என்னம்மா?
1 1 1 1 என்ன சொல்லு.
உட்காந்துருக்காங்கல்ல.
சும்மா உட்காந்துருக்கு.
போய் சொல்லு போ.
சாப்பாடு வேணுமாடா?
சொல்லு சொல்லு, 1 2 3.
வீட்டுக்கு மாவு
உட்காந்துருக்காங்க.
எழுதுறியா? எழுதி காட்டுறியா? ஆ சரி, எழுது.
சாம்பார் மட்டும் கட்டி கொடுங்க போகும் இதுல.
ஜோதி சாப்பிட்டு போயிரு கொண்டு.
ஆ, வேண்டாம், நான் இங்கே மாவு வேஸ்டா போயிடும் அப்புறம். சோறு இருக்குல்ல, ஒரு சோறு வேற இருக்கு, ரசம் இருக்கு.
தம்பி.
ஏய், நீ சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
அவன்
இங்க கூட நான் எப்படி எழுதிருக்கேன் பாரு.
பார்த்து போங்க, நைட்டு ஓட்டுறது வண்டி ஓட்டுறது பார்த்து போங்க.
ரெண்டு சேர்த்து தட்டி விட்டேன். ஏய்,
பார்த்து போங்க.
கண்ணு கூசுது மாமா.
என் அம்மா கூப்பிட்டு வா போ.
வீட்டுக்கு தான் வந்தேன். ஆனா வீட்டுல
அம்மா போய் கூப்பிட்டு வா, விடு. ஏம்மா கேட்குறாங்க.
இங்க கொடு.
குர்ரா. குர்ரா.
குடு.
நடிப்பேன், அப்படியே நடிப்பேன்.
நடிக்கிறேன். இப்போ கூப்பிட்டு வா.
பெரிய ஆளாயிட்டாங்கல்ல.
நான் வரமாட்டேன், இப்படிலாம் பண்ணி நான் வரமாட்டேன்.
ஏசு கூப்பிடுங்க. ஏய், குழம்பு.
ஏ பாத்து வாழ மண்ணுல சறுக்கலா கிடக்குல.